இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கன்னி ராசி அப்படிங்கிறதே ஒரு இளம் பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இந்த கன்னி ராசி தனஸ்தானத்தோட அதிபதி நீச்சம் பெறுவதனால இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தந்தையாருக்கு ஒரு பொருளாதார சிக்கலோ ஒரு சின்ன சரிவோ ஏற்பட்டிருக்கும். நீங்கள் கன்னிராசி என்பர்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது நடந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசி என்பர்கள் புதன் வந்து உச்சமாகிறதுனால இந்த கன்னிராசி என்பர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு கூட ரொம்ப சாமர்த்தியமாக இருக்கும். ரொம்ப தைரியசாலியாக செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வங்கி, மக்கள் கூடும் இடங்கள்ல பெரும்பாலும் இவங்க வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்கள் தான். ஏன்னா கன்னிராசி அப்படின்னாவே அவங்களுடைய ராசியை பார்த்திங்கன்னா அந்த உதவும் கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும் பார்த்திங்கன்னா அந்த கூட்டுறவு தொழிலில் கூட பார்த்திங்கன்னா அந்த கை கொடுக்குற மாதிரி ஒரு சிம்பிள் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த கூட்டுறவு தொழில் சார்ந்து யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நண்பராகவோ அல்லது உறவுகளாகவோ தெரிஞ்சவங்களாகவோ இருப்பாங்க. இது மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் அந்த கன்னிராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வேலையை பார்த்திங்கன்னா மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல தான் இவங்களுடைய வேலை பெரும்பாலும் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. தரகு தொடர்பான பிஸ்னஸ் இவங்களுக்கு ரொம்ப எளிதாக அமையும். சுக்கிரன் வலிமையான நிலையில் இருந்தாலும் பேச்சாற்றல் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பேச்சாற்றல் உங்களுக்கு கொஞ்சம் அதிகம்தான். சூரியன் கன்னிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்தில் பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய மலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தலைமைத்துவம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் அமாவாசை நாட்களில் இவங்க சிறப்பு வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதோடு கூட இவங்களுடைய தாய் தந்தையார், குறிப்பாக உங்களுடைய தாயை வணங்குங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு தந்தை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் யார் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக நிலை எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஐப்பசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று அமர இருக்கிறார். சுக்கிரனும் புதனும் தன் வீட்டில் மாற்றி அமர்ந்திருப்பதனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு நிறைவை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய பாதை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும். இல்லத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையாவது இந்த காலகட்டத்தில் அமையும். திருமண வயதில் இருக்கிற கன்னிராசி என்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வரன் கைகூடி வரும். ஆலய தரிசனத்தை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளுங்க. அதோட கூட உங்களுடைய முன்னோர்களை வழிபடுங்க. ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். விரையாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர்னு சின்ன சின்ன விரயங்கள் வரும். கவனமாக செயல்படணும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த ஐப்பசி மாதம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. என்றாலும் கூட அதை ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஏன்னா முன்னதாகவே நாங்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கோம். கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பெரிய தொகை எதுவும் இழப்பு ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த ஐப்பசி மாத தொடக்கத்திலேயே குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று வர்றதுனால அதிசாரா பயிற்சியாக இருந்தாலும் அதற்குரிய பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். 4 மற்றும் 7க்குரிய அதிபதி குரு பகவான் என்பதனால ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு முன்னேற்றத்துக்கு வரும். முன்னேற்றத்துக்காக ஒரு சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் செய்வீங்க. அதன் மூலிமா உங்களுடைய முயற்சி மூலிமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக கல்யாணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நாங்கள் முயற்சி பண்ணுறோம், ஆனால் எல்லாமே தடையாக தான் முடியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், திருமண வயதில் இருக்கிற வரனாகட்டும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தாய் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் சரியாகும். சென்ற மாதத்தை ஒப்பிடும்போது இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பண நெருக்கடி அதிகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பாராத வகையிலேருந்து திடீர் திடீர்னு வரவு வரும். அது உங்களுடைய இதயத்துக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். நீங்கள் எடுக்கிற விஷயங்கள், எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கி ரொம்ப நாளாக வசூலாகாமல் இருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல. இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சனி பகவான் ராகுவோடைய சேர்க்கையும் ஏற்பட போகுது. ஆறுக்குரிய அதிபதி சனி பகவானும் 6ஆம் இடத்துல வக்ரகம் பெறுவது நல்ல யோக பலனை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்ல. ரொம்ப நாளாக வாங்கிய கடனை நம்மளால் திருப்பியே கட்ட முடியல, என்னடா பண்ணுறது அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்க அந்த கடனெல்லாம் கட்டிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த கன்னிராசி அன்பர்கள் வாழ போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கரெக்டாக இருந்துக்கோங்க. மற்றவங்களுக்காக ஏதாவது முன்ஜாமீன் போடுறீங்க, குறிப்பாக நிதி சம்பந்தமான ஏதாவது விஷயத்தில் நீங்கள் முன்ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. நல்லா படித்து பார்த்துட்டு அது கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சி இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக செயல்படணும். இந்த நேரத்தில் எதை செய்வோம் எதை செய்யாமல் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்குங்க. இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. ஒரு உத்தியோகத்தில் ஏதாவது விருப்ப உதயம் பெற போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. புதிய முயற்சி எதுலேயும் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது அப்படின்னாலும் கூட புதிய முயற்சியில் ஈடுபடும் போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி என்பர்களே. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 3, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்தில் வரும் இந்த நேரம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தொழிலில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் விரும்பிய இடத்துக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கிட்ட கொடுக்குற பொறுப்பெல்லாம் கரெக்டாக செய்து முடிப்பாங்க. அதனால் நல்ல பாராட்டு கிடைக்கும். உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன பகை இதனால் வரையிலும் ஏற்பட்டிருந்திருக்கும். அந்த பகையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. பகை ஒரு சில கன்னிராசி என்பவர்களுக்கு பாக பிரிவினை கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். அந்த பாக பிரிவினைலாம் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சுமூகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். இருந்தாலும் சின்ன சின்ன தொல்லைகள் வந்தாலும் அதை பெருசாக எதுவும் பாதிக்காது. குறிப்பாக எலும்பு நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனை தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட வேண்டாம். ஐப்பசி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு துலா ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அப்போது வந்து புத சுக்கிரா யோகமும் ஏற்பட போது, புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போது. உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த நேரத்தில் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பற்றாக்குறை இருந்தால் கூட அந்த பற்றாக்குறை சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த அந்த பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடு, உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். குடும்பத்துக்குள்ளே இருந்த அந்த கெட்ட பேரு படிப்படியாக சரியாகக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு நிறைவு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நூதனமான பொருள்கள் சேர்க்கை வாங்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலிடத்துலேருந்து கூட ஒரு சில பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதரவு, நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம்.
பெண்களுக்கு பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். புனித பயணங்கள் எங்கேயாவது மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் ஏற்படும். இன்னும் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கன்னிராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் முன்னோர்களையும் சித்தர்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம். ஏன்னா உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். அதனால் குலதெய்வத்தை வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம். அதோடு கூட சனிக்கிழமையில சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.